Hi நண்பர்களே, நம்ம இன்னைக்கு நெய் chicken roast செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இது. வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மசாலா பொருட்களை வறுத்துக்கலாம். மல்லி ரெண்டு ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், சோம்பு முக்கால் ஸ்பூன், நாலு வத்தல், ரெண்டு சின்ன துண்டு பட்டை, சீரகம் முக்கால் ஸ்பூன், ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு. ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வர வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. நான் மிளகும் வத்தலும் எனக்கு தேவைக்கு போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிடுங்க. நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. நீ இதை அப்படியே தனியாக எடுத்து ஆற வச்சுருவோம். வறுத்து வச்சுருக்கிற மசாலா பொருட்கள் நல்லா ஆறிட்டு இப்போது ஒரு ஈரம் இல்லாத ஒரு ஜா ஜாரில் இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இது கூடவே நம்ம மூணு ஸ்பூன் கெட்டியான தயிர், அரை லெமனுடைய ஜூஸு அதையும் இதில் சேர்த்துருவோம். நல்ல மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் எலும்பே இல்லாத கறியை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன், ஸ்மெல் இல்லாத அளவுக்கு. இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை இது கூடயே சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நான் போன்லெஸ் சிக்கனாக எடுத்திருக்கேன். நீங்கள் எலும்போட கூட எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருவோம். இப்போ அரை மணி நேரம் நல்லா ஊறிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் நல்லா சாஃப்டாக ஊறி நல்லா தண்ணிலாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நம்ம நெய் ரோஸ்ட் செய்கிறதுனால முழுக்க முழுக்க நெய் வச்சு தான் செய்கிறோம். நெய் உருகிட்டு நம்ம இப்போ ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அடி பிடிச்சிடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கிடுங்க. இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டோம். ஊற வச்சுருக்க சிக்கனை இது கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த ரெசிபிக்கு நம்ம வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இந்த மசாலா பொருட்கள் மட்டும்தான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுருவோம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா நெய்யெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் வச்சு வச்சு செய்யணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. ஏற்கனவே சிக்கன்லேயும் தண்ணி ஊறி வந்திருக்கு. இதே வெந்துடும். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம உப்பு உரப்பு செக் பண்ணிக்கலாம். கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குது. உரப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சமாக வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் எப்போதுமே செக் பண்ணி போட்டுக்கிடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுருவோம். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சிக்கன் நல்லா வெந்துட்டு இந்த கிரேவியை மட்டும் நல்லா வற்ற வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இப்போ திறந்து பார்ப்போம். இப்போ கிரேவி நல்லா வற்றி நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது இப்போ இதுக்கு மேலே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை தூற்றி இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய நெய் chicken roast ரெடி ஆகிட்டு. இந்த chicken roast சப்பாத்தி, நான், புரோட்டா, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் நிறைய சிக்கன் ரெசிபி போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும். மறக்காமல் அதை செக் பண்ணி பாருங்கள்.